கருணை கடலாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் சஷ்டி, விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்கள்ல நீங்க முருகனை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, ரோஜா, கடம்ப மலர். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தினை மாவும் பஞ்சாமிர்தமும் நீங்க படைத்து வழிபடலாம். முருகப்பெருமான வழிபடும் பொழுது நீங்க மிகவும் எளிமையான மந்திரமான ஓம் சரவண பவ ஓம் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லியே நீங்க வழிபாடு செய்யலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ள நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்க, சத்தமாகவும் உச்சரிக்கலாம், மனசுக்குள்ளேயும் உச்சரிக்கலாம். சரவண பவ ஓம் இந்த மந்திரத்தை நீங்க உங்களுக்குள்ள, அதாவது உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு கவசம் மாதிரி இந்த மந்திரம் உங்க உடம்பையும் மனசையும் ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கும். அதுவும் முக்கியமாக விபத்துக்கள்ல இருந்து உங்களுடைய உடம்பையும் உடைமைகளையும் பாதுகாக்கும்.